வணக்கம் நேயர்களே, Nellai Neighbours உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பால் பணியாரம் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம்.
இதுக்கு ஒரு ஆழாக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஆழாக்கு பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி தண்ணியெல்லாம் இருத்து வச்சுருக்கேன். இதை கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, அப்பப்போ லைட் லைட்டாக தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். பாதி அரைச்சிருக்கு. இதோட கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சிச்சு. இப்போ வலிச்சிடலாம். எல்லா மாவையும் வலிச்சாச்சு.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஒரு தேங்காய் திருவி வச்சுருந்தேன். அந்த தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா சுற்றிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை எடுத்து திருப்பி வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருந்தேன். நல்லா காஞ்சிச்சு. அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவுலேருந்து எவ்வளோ உங்களால் முடியுமோ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சாதான் கையில் படாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இதை எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாதி தான் பொரிச்சிருக்கோம். இந்த பாதி வந்து தேங்காய் பாலுக்கு தகுந்த மாதிரி பொரிச்சிருக்கோம். மீதி இருக்கிற மாவை காரம் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கரண்டியை விட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்ததை எடுத்து இந்த தண்ணியில் போட்டுடலாம். இது ஒரு பத்து செகண்ட் மட்டும் இருக்கட்டும். உடனே அதை தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இந்த தேங்காய் பாலோடு சேர்த்துடலாம். இதை கரண்டியை வச்சு நல்லா அமுக்கி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பால் பணியாரம் நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.